அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அரசியலில் வந்து ஒரு அதிரடியான ஒரு என்ட்ரியை கொடுத்துருக்காப்புல. இது பார்த்திங்கன்னா இப்போ தொடர்ந்து விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. எல்லா சேனல்ஸ்லையும் வந்து விவாதம் பண்ணிக்கிட்டு வராங்க. அவர் வந்து சைலண்ட்டாகவே பல மூவ்மெண்ட்டை வந்து பண்ணிகிட்டு இருந்தார். அரசியலில் என்ன முடிவு எடுக்க போகிறாரு, ஓபிஎஸோட நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்னு பலரும் வந்து பேசிக்கிட்டு வந்தாங்க. ஓபிஎஸ் இனிமேல் அவ்வளோதான், ஓபிஎஸ் அவர்கள் இனி வந்து அவர் இப்போ நடு ரோட்டில் நிற்காரு, நடு அவர் வந்து இனிமேல் வந்து காணாமல் போயிடுவார், அரசியல் காலத்தில் வந்து ஓபிஎஸ் வந்து கைவிடப்பட்ட நபர் அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்றைக்கி ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காரு. அவரோட ஆட்டம் எப்பவுமே அரசியல் தளத்தில் எப்படின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சைலண்ட்டாகவே அதிகம் பேச மாட்டார். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பேசக்கூடிய ஒரு அரசியலில் வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு தலைவர் அவர். அவர் பார்த்தாலே தெரியும், அவர் பேசும்போது அவருடைய ஆக்ஷன், அவர் நடவடிக்கைகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஆனால் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு அதிரடியாகவே இருக்கும். இபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக தலைமை அலுவலகத்தில் வந்து ஓபிஎஸ் அவர்கள் நுழையக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லும்போது அதிரடியாக வந்து தலைமை அலுவலகத்தை வந்து முற்றுகையிட்டு தன்னுடைய ஆதரவாளர்கள் சகிதமாக தலைமை அலுவலகத்தையே வந்து கைப்பற்றினார். அடைக்கப்பட்ட அந்த கதவையெல்லாம் உடச்சிட்டு உள்ளே நுழைஞ்சி தலைமை அலுவலகத்தை கைப்பற்றினார். இந்த மாதிரியான அதிரடியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் வந்து ரொம்ப சைலண்டான ஆள் தான். ஓபிஎஸ் அவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான அரசியலில் உள்ளவர் தான். ஆனால் ஒரு முடிவு எடுக்கும்போது அது துணிஞ்சு எடுக்கக்கூடியவர். அவங்க இப்போ செயற்குழு கூட்டம், ஏடிஎம்கேயோட செயற்குழு கூட்டம் நடத்தும்போது பார்த்திங்கன்னா தனி ஆளாக அவர், நம்ம வைத்தியலிங்கம், இவர் எல்லாருமே தனி ஆளாக போய் நின்று அங்கே கலந்துக்கிட்டு அவ்வளோ பெரிய கூட்டத்துலேயும் நின்று கெத்தாக நின்று பேசிட்டு அங்கேருந்து வந்தாங்க. அந்த மாதிரி பல அதிரடியான விஷயங்களை வந்து ஓபிஎஸ் வந்து அரசியலில் வந்து பண்ணியிருக்காரு. ரொம்ப தைரியமாக வந்து அதை பண்ணக்கூடியவர். எந்த அளவுக்கு அவர் அமைதியாக ஒரு விசுவாசமிக்க ஜெயலலிதா அவர்களாலேயே புகழப்பட்டவர். உலக அரசியல்லே பார்த்திங்கன்னா ஒரு ஆட்சியை வந்து நம்ம கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் அதை திருப்பி கொடுத்த வரலாறுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னு ஜெயலலிதா அவர்களாலேயே வந்து புகழப்பட்டவர். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் இப்போ கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தல்லையும் பார்த்திங்கன்னா அதிரடியான ஒரு விஷயத்தை தான் பண்ணார். அதாவது என்னென்னா, அவர் சார்பாக வந்து யாரையோ ஒரு ஆளை வந்து ராமநாதபுரத்தில் அவர் நிப்பாட்டியிருக்கலாம், ஆனால் நானே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் துணிஞ்சு களத்தில் இறங்கி எலெக்ஷன் நின்னார். அது வெற்றி தோல்வியெல்லாம் ரெண்டாவது. ஆனால் ஒரு துணிஞ்சு அவரோட துணிச்சல் துணிச்சலான அவரோட அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் வந்து ஓபிஎஸ் அவர்களை வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளுமையாக வந்து இன்றைக்கி அரசியல் களத்தில் வச்சிட்டு இருக்கு.
அவர் வந்து அப்படியே ஐயோ அப்படி இப்படின்னு பின்வாங்காமல் பல முடிவுகள் பார்த்திங்கன்னா அதிரடியான முடிவுகள், துணிச்சலான முடிவுகளை வந்து அரசியல் தளத்தில் வந்து அவர் எடுத்திருக்காரு. ஸோ அதனால தான் இன்றைக்கும் ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். அவர் ராமநாதபுரத்தில் நிற்கும் போதும் பார்த்திங்கன்னா அவர் பேர்லேயே ஓபிஎஸ் அப்படிங்கிற இனிஷியல் இருக்கிறவங்க ஓபிஎஸ் ஓபிஎஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்து தேர்தலில் வந்து நிப்பாட்டினாங்க. துரோகிகள், அவரை எப்படியாவது வீழ்த்தணும், ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்ட்டு பல துரோகத்தனமான பல வேலைகள் வந்து பண்ணாங்க. எதிரிகள் இப்படி நிறைய பேர் ஓபிஎஸ்ஸை வீழ்த்துறதுக்கு வலை வீசி காத்துட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு அதிரடியான ஒரு அரசியல் ஆரம்பம் அவர் பண்ணியிருக்காரு. மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் நாலாம் தேதி ஒரு மாநாட்டை வந்து அவர் அறிவிச்சிருக்காரு. மதுரையில் மதுரையை தான் இன்றைக்கி வந்து அரசியல் மையமிட்டுருக்கு. பிஜேபினாலும் சரி மதுரையில் தான் மாநாடு போடுறாங்க. விஜயும் சரி மதுரையில் தான் மாநாடு அடுத்த மாநாடு அறிவிச்சிருக்காரு. ஓபிஎஸ் அவர்களும் பார்த்திங்கன்னா மதுரையில் தான் இப்போ இன்றைக்கி மாநாட்டை வந்து செப்டம்பரில் அறிவிச்சிருக்காரு. அறிவித்ததோடு மட்டும் இல்லாமல் அவர் வந்து கிட்டத்தட்ட விஜய் கூட கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்புகள், சிம்டம்ஸ் இருக்கிறது வந்து அவருடைய பேச்சுக்களில் வந்து தெரியுது. ஸோ விஜயும் வந்து எடப்பாடி பிஜேபி பக்கம் போகாமல் ஓபிஎஸ் சசிகலா பக்கம் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நமக்கு அவரோட ஓபிஎஸ் அவர்களோட பேச்சின் மூலமாக தெரியுது. ஒருவேளை அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அப்படின்னு நம்ம நம்பலாம். ஸோ ஓபிஎஸ் அவர்களோட இந்த அரசியல் என்ட்ரி பார்த்திங்கன்னா பலருக்கும் வந்து கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவர் வந்து நடுநிலையான ஒரு தலைவர். நடுநிலையான பல விஷயங்களை வந்து அவர் முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டில் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு தலைவராக இருந்தார். ஸோ அரசியல் களத்தில் வந்து அவரோட என்ட்ரி, அவர் கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. க கண்டிப்பாக அந்த கட்சிக்கு பேரும் பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு தொண்டர்கள் அந்த பெயரை வச்சு தான் வாய் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிமுக தொண்டர் கழகம் அப்படி ஏதாவது ஒன்றும் வைக்கலாம். ஏன்னா அவர் வாயில் வந்து அதிகமாக தொண்டர் தொண்டர்னு தான் வருது. ஸோ அவர் வந்து ஒரு விசுவாசம் மிக்க ஒரு தலைவர் ஏடிஎம்கேக்கு. கண்டிப்பாக ஏடிஎம்கே வந்து அவர் மீட்கிறதுக்கும் வருங்காலத்தில் மீட்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓபிஎஸ் அவர்களோட அந்த அதிரடி அறிவிப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய் ஹிந்த்.